உருவாக்குகிறார்கள். இது தவறான ஒரு புரிதல். அண்ணன் அவர்கள் என் மீது கொண்டிருந்த மதிப்பு, நம்பிக்கை அபாரமானது. அவர் மீது நான் வைத்திருக்கிற பற்று விவரிக்க முடியாதது. ஒவ்வொரு முறையும் மார்போடு என்னை கட்டித் தழுவி என்னை ஆசீர்வதித்தவர் அண்ணன் பிரபாகரன் அவர்கள். ஒவ்வொரு முறையும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக என்னோடு அவர் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார் என்பது கலப்படமில்லாத உண்மையாகும். இவர்கள் சொல்லுவது போல் அண்ணன் உயிரோடு இருந்தால் நிச்சயம் அதை சரி என்று அவர் ஒப்புக்கொள்வார். ஆனால் நாம் இங்கே பேசுகிற சாதி ஒழிப்பு அரசியல் bjpக்கு பிடிக்கவில்லை. நாம் இங்கே பேசுகிற சாதி ஒழிப்பு அரசியல் RSSக்கு உடன்பாடானதில்லை. நாம் இங்கே பேசுகிற சாதி ஒழிப்பு அரசியல் சனாதன கும்பலுக்கு எரிச்சலை தருகிறது. ஆகவேதான் மன்னர்களை பற்றி நான் பேசிய கருத்துக்கு முதலில் கண்டனம் தெரிவித்தது bjp. bjpயை சார்ந்த சில தலைவர்கள். உடனே அவர்களோடு சேர்ந்து கொண்டு தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்களும் அவர்கள் வழியில் நின்று நம்மை கடுமையாக விமர்சிக்கிறார்கள். இவர்களெல்லாம் யார் என்பது அவ்வப்போது அவர்கள் தம்மைத்தாமே அம்பலப்படுத்திக் கொள்கிறார்கள். தமிழர்களின் மீது, தமிழ் மன்னர்களின் மீது பற்று கொண்ட யாரும் திருமாவளவன் இப்படி பேசியது தவறு என்று சொல்லவில்லை. bjp சொன்னதும் அப்படியே அதை வழிமொழிகிற கும்பல் தான் இங்கே தமிழ் தேசியத்தை பேசிக் கொண்டிருக்கிறது. அவர்கள்தான் இன்றைக்கு நமக்கு எதிராக இல்லாத பொல்லாத அவதூறுகளை எல்லாம் அள்ளி இறைக்கிறார்கள். ஈழ அரசியலையும் தமிழ் தேசிய அரசியலையும் தாங்கள் மட்டுமே பேச வேண்டும், நாங்கள் மட்டுமே குத்தகை எடுத்திருக்கிறோம் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை அவர்கள் உருவாக்குகிறார்கள். நாம் எல்லாம் தமிழ் தேசியம் பேசிய காலத்தில் அவர்கள் எங்கே இருந்தார்கள் என்பது கூட நமக்கு தெரியாது. இந்த அரசியல் களத்தில் அவர்கள் அப்போது இல்லவே இல்லை என்பதுதான் உண்மை. திராவிடம் வேறு, திராவிட அரசியல் என்பது வேறு. திராவிட தேசியம், திராவிட அரசியல் இரண்டும் ஒன்று. திராவிடம் என்பது அரசியல் கலப்பில்லாத, அதாவது கட்சி அரசியல் கலப்பில்லாத. கட்சி அரசியல் என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. அரசியல் என்பது அனைவருக்குமானது. கட்சி அரசியல் என்பது ஒரு குழுவுக்கானது, அந்த கட்சியை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் முன்வைப்பது. ஆகவே திராவிட தேசியம் என்பதோ திராவிட அரசியல் என்பதோ திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற அரசியல் கட்சிகளின் கருத்து அல்லது நிலைப்பாடு அல்லது செயற்பாடு ஆகும். திராவிடம் என்பது திக உருவாவதற்கு முன்பே உருவான கருத்தியல்.
திராவிடம் என்பது சனாதனிகளால் வெறுக்கப்பெற்ற ஒரு அரசியல் கருத்தியல். திருஞான சம்பந்தரை திராவிட சிசு என்று ஆதிசங்கரரே விமர்சித்திருக்கிறார். திருஞான சம்பந்தர் ஒரு ஐயர் குடும்பத்தில் பிறந்தவர், பார்ப்பனர் குடும்பத்தில் பிறந்தவர். அவர் தமிழில் இறைவனை வழிபாடு செய்தார் என்ற ஒரே காரணத்திற்காக நீச பாஷையான தமிழில் எப்படி இறைவனை வழிபாடு செய்யலாம், அவரை போற்றி பாடலாம் என்று திருஞான சம்பந்தரை ஒரு திராவிடனுக்கு பிறந்தவன் என்று வெளிப்படையாக சொல்லாமல் திராவிட சிசு என்று கேலி செய்தார், கிண்டல் செய்தார் என்று பதிவுகள் உள்ளன. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே அவர்கள் பயன்படுத்திய சொல் சனாதனத்திற்கு எதிரான அரசியல்தான், எதிரான கருத்தியல்தான், எதிரான ஒரு கொள்கைதான் திராவிடம் என்று அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். அதன் பிறகு எண்ணற்ற பலர் அந்த சொல்லை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அரசியல் களத்தில் அதை அதிகமாக புழக்கத்திற்கு கொண்டு வந்து சேர்த்தவர் பண்டிதர் அயோத்திதாசர். ஆகவே திராவிடம் என்பது ஆரியத்திற்கு எதிரான ஒரு கருத்தியல், சமத்துவத்திற்கான ஒரு கருத்தியல், சமூக நீதிக்கான ஒரு கருத்தியல், சுதந்திரம் சகோதரத்துவம் என்கிற முற்போக்கான கோட்பாடுகளுக்கான ஒரு கருத்தியல். அந்த திராவிடத்தை வேறிருக்க வேண்டும் என்று ஆதிசங்கரர் வகையரா முயற்சிப்பது சரி. ஆனால் பார்ப்பனர் அல்லாதவர்கள் என்கிற அடையாளத்தை கொண்டிருப்பவர்கள் திராவிடத்தை வேறறுப்போம் என்பது யாருக்கு செய்யக்கூடிய சேவை என்பதுதான் கேள்வி. தமிழ் தேசியத்திற்கு உண்மையான எதிரி இந்திய தேசியம் என்று அடையாளப்படுத்தாமல், தமிழுக்கு உண்மையான எதிரி இந்தி என்று சொல்லாமல், தமிழர்களுக்கு உண்மையான எதிரிகள் வடவர்கள்தான் என்று அடையாளம் காட்டாமல், தமிழுக்காக பாடுபட்டவர்களை, தமிழர்களுக்காக பாடுபட்டவர்களை எதிரிகள் என்று காட்டுவது யாருக்கான சேவை? சனாதன சக்திகள் திராவிடத்தை வெறுத்தார்கள் என்றால் அதில் அர்த்தம் இருக்கிறது, உண்மை இருக்கிறது, பொருள் இருக்கிறது. அவர்களுக்கு திராவிடம் பிடிக்காது, ஆதிசங்கரருக்கே பிடிக்கவில்லை. திருஞான சம்பந்தர் தமிழில் பாடினார் என்பதையே அவர்களால் பொறுத்து கொள்ள முடியாமல் இவர் பார்ப்பனருக்கு பிறந்தவன் இல்லை, திராவிடனுக்கு பிறந்தவன் என்று அவர்கள் அடையாளம் காட்டினார்கள். ஒரே ஒரு பார்ப்பன குடும்பத்தில் கூட திருஞான சம்பந்தர் என்று யாரும் பெயர் வைத்திருக்க மாட்டார்கள், அவர் பார்ப்பனராக இருந்தாலும் கூட. இப்படி அவர்கள் திராவிடத்தை வெறுப்பதில் தீவிரம் காட்டுகிறார்கள். அவர்களுக்கு துணை போகிற வகையில் இங்கே சிலர் திராவிடம் என்கிற கருத்தியலையே விமர்சிக்கிறார்கள், எதிர்க்கிறார்கள், வெறுக்கிறார்கள் என்றால் பண்டிதர் அயோத்திதாசரின் வழியில் சமத்துவ சாதி சொல்லுகிற போது புரட்சியாளர் அம்பேத்கரும் அந்த காலத்தில் வாழ்ந்த சமகால தலைவர்களும் சாதி ஒழிப்பை தீவிரமாக முன்னெடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு பல பேர் நாங்கள் சிவகுலத்தை சார்ந்தவர்கள், நாங்கள் பறையர் என்பதில் பெருமை கொள்ளுகிறோம் என்று சொல்லுவது சாதி ஒழிப்புக்கு எதிரானது, புரட்சியாளர் அம்பேத்கரின் சிந்தனைகளுக்கு எதிரானது. ஏன் புரட்சியாளர் அம்பேத்கரையே தலைவராக ஏற்றுக்கொண்ட தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களின் சிந்தனைகளுக்கு எதிரானது. இந்தியாவில் மிகப்பெரிய சிந்தனை தாக்கத்தை ஏற்படுத்திய பண்டிதர் அயோத்திதாசரின் கருத்துக்களுக்கு எதிரானது. ஆகவேதான் நாம் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று முழங்குகிறோம். ஆனால் இன்றைக்கு இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்தவர்களே சனாதன சக்திகளின் கருத்துக்களுக்கு ஆதரவாக பேசக்கூடிய வகையில் சாதி பெருமை பேசுவதற்கு முனைந்திருக்கிறார்கள். இது மிகவும் ஆபத்தானது. ஆகவேதான் சாதி ஒழிப்பை முன்னிறுத்துகிற ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில் தமிழ்த் தேசியத்தை நாம் முன்னெடுக்கிறோம். தமிழ்த் தேசியம் எழுச்சி பெறுவதற்கு முன் நிபந்தனை சாதி ஒழிப்பு. தமிழ்த் தேசியம் உண்மையிலேயே எழுச்சி பெற வேண்டுமானால் சாதி ஒழிப்பு அரசியல் இங்கே வலுப்பெற வேண்டும். இந்த அடிப்படையில்தான் தமிழர் இறையாண்மை மாநாடு நடத்திய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழருக்கென்று தனி கொடி ஒன்றை வடிவமைத்து ஐநா மாளிகைக்கு முன்னால் பறக்கிற கொடிகளோடு இது தமிழர்களின் கொடி என்று உருவகப்படுத்தி கொடி ஏற்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்த் தேசிய எழுச்சி மாநாட்டை தேர்தலுக்கு பின்னர் நடத்த இருக்கிறது. அறிஞர் பெருமக்கள், எழுத்தாளர்கள், மொழிவழி தேசியவாதத்தில் நம்பிக்கையுடைய சிந்தனையாளர்கள் என பலரையும் அழைத்து இந்த மாநாட்டை மிகவும் விரிவாக நடத்த நாம் திட்டமிட்டிருக்கிறோம். ஒரு நாள் அரங்க நிகழ்வாகவும் ஒரு நாள் பொது மக்கள் கூடுகிற ஒரு பேரணி மாநாடு என்கிற வகையிலும் விரிவான நிகழ்வாக இதை நாம் ஒருங்கிணைக்க இருக்கிறோம். தேசம் காப்போம் மாநாட்டில் 10 லட்சம் பேர் திரண்டதைப் போல, வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் 10 லட்சத்துக்கு மேலானவர்கள் திரண்டதைப் போல தமிழ்நாட்டில் நம்முடைய முழு சக்தியையும் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் தமிழ் தேசிய எழுச்சி மாநாட்டை நாம் நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது மண்டல நிர்வாகிகள் புதிதாக மேலும் ஒரு துணைச் செயலாளரை நியமனம் செய்து அறிவிப்பு செய்து வருகிறோம். இதுவரையில் 20 மண்டலங்களுக்கு அறிவிக்கப்பட்டு விட்டது. இன்னும் 9 மண்டலங்களுக்கு அறிவிக்க வேண்டும். 22 மண்டலங்கள் அறிவிக்கப்பட்டு விட்டன. இன்னும் 7 மண்டலங்களுக்கு அறிவிக்கப்பட வேண்டும். ஓரிரு நாட்களில் அது அறிவிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். திங்கட்கிழமை மாலை 5 மணி அளவில் மாவட்ட செயலாளர்கள் மட்டும் பங்கேற்கிற இணைய வழி கூட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அது உரிய முறைப்படி உங்களுக்கு அதற்கான இணைப்பு அனுப்பி வைக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த நாள் மீண்டும் மண்டல பொறுப்பாளர்களோடு இணைய வழி சந்திப்பு நடைபெறும். அது பின்னர் அறிவிக்கப்படும். அதனைத் தொடர்ந்து உயர்நிலைக்குழு கூட்டம் தேர்தல் பணிகள் குறித்தும் மாநாட்டு பணிகள் குறித்தும் எவ்வாறு குழு அமைப்பது, எத்தகைய குழுக்களை அமைப்பது என்பது குறித்து விவாதிப்பதற்கு கூட்டப்படும். அந்த தேதியும் பின்னர் அறிவிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.